நம்ம படத்தில் பார்த்த விஷயமோ இல்லை கனவுல பார்த்த விஷயமோ நிஜமாவே நேரில் நடந்தால் எப்படி இருக்கும்? இல்லை அப்படி நேரில் நிஜமாவே நடக்குமா என்ன? 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தில் வந்த விஷயம் அப்படி நிஜமா நேரில் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்ப முடியுமா? அப்படி என்ன நடந்துச்சு, அது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்றத டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம் வாங்க. நான் ஆனந்த், பார்த்துட்டு இருக்கீங்க ஹிஸ்டோரியா வித் ஆனந்த் ராஜேந்திரன். திரு ELONMUSK மேயி MUSK அவர்களுடைய மகனும் TESLA, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் தளத்தின் தலைவருமான திரு ELONMUSK அவர்கள் கடந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி WEROBOT என்ற மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடத்துறாரு. அந்த ஈவெண்ட்ல அவர் தயாரித்த உபகரணங்கள், வாகனங்கள் இதை வந்து அறிமுகப்படுத்தும் விதமாக அந்த விழாவை நடத்துறாரு. அதுக்கு பேர் வந்து WEROBOT அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஈவெண்ட்டை நடக்குது. விழாவினுடைய ஆரம்பத்திலே அவர் ஒரு கார்ல வந்து இறங்குறாரு. இந்த robotic கார். இந்த கார் முற்றிலுமாக ஒரு ஏஐ சம்பந்தப்பட்ட ஒரு காராக இருக்கக்கூடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த WEROBOT ஈவெண்ட்ல அவர் உருவாக்கின ரோபோ கார், அதுக்கப்புறம் robotic வேன், அதுக்கப்புறம் வந்து ரோபோ, இந்த மூணையுமே வந்து அவர் அறிமுகப்படுத்துறாரு. ஃபர்ஸ்ட் அந்த ரோபோ கார்ல தான் அவர் பயணிச்சே வராத அந்த விழாவுக்கு. அந்த ரோபோ கார்ல ஏகப்பட்ட சிறப்பம்சங்கள், அது முற்றிலுமாக ஏஐ மூலியமாக இயங்கக்கூடியது. இன்னொன்று முக்கியமான விஷயம், அதுவே எல்லா வேலையும் பார்த்துக்குது. அதுவே வந்து ஒரு லொக்கேஷனை போட்டால் அதுவே அங்கே கொண்டு போய் விடுது, அதுவே காரை க்ளீன் பண்ணிக்கிறது. பயங்கர ப்ரொடக்டிவான கார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காரில் ஸ்டியரிங்கே கிடையாது. ரொம்ப தூரம் காரில் பயணிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா லொக்கேஷனை போட்டு பேசாமல் உட்காந்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்தோம்னாலே போதும், அது எங்கே நம்ம போகணுமோ அங்கே போய் அதுவே இறக்கி விட்டுரு. முக்கியமாக வயசானவங்களுக்கு இது பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் robotic வேனை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அந்த robotic வேன் கிட்டத்தட்ட 20 பேர் உட்காரலாம். இது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இதுவும் முற்றிலுமாக ஏஐ மற்றும் பேட்டரியில் இயங்கக்கூடியது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ரோபோட்டை அறிமுகப்படுத்துறாரு. அந்த ரோபோட்டு சொல்லவே தேவையில்லை, ஆல்ரெடி ரோபோட் வீட்டு வேலை செய்யுது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதில் விஷுவலாக காமிச்சிருக்காங்க. அந்த ரோபோட்டே வந்து டீ போட்டு கொடுக்குது, காய்கறி வாங்கிட்டு வருது, குழந்தைகளோட விளையாடுது, அதுக்கப்புறம் டேபிள் துடைக்குது, அந்த மாதிரியான எல்லா வேலையும் பார்க்குது. ஸோ that இந்த விழாவில் இந்த முக்கியமான இந்த 3 விஷயங்களை தான் அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது சரி, முன்னாடி கனவுல நடந்த விஷயம், படத்தில் நடந்த விஷயம் நீ சொன்னியே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு கேட்குது. அப்படி நம்ம ரீவைண்ட் பண்ணி 2004க்கு போனோம். 2004ல WILSMITH நடித்து வெளியான படம் தான் IROBOT. இந்த ஈவென்னுடைய நேம் WEROBOT, அந்த படத்தினுடைய பேரு IROBOT. ஆக பேரு கொஞ்சம் தான் வித்தியாசம். அதுக்கப்புறம் 3 முக்கியமான விஷயம் ஒத்து போகுது. இங்க ELONMUSK வந்த காரும் அங்க WILSMITH வந்த காரும் ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டாவது விஷயம், ELONMUSK என்ன மாதிரியான robotic வேன், அதாவது அந்த மினி வேனை வந்து அறிமுகப்படுத்தினாரோ அதே மாதிரி இந்த படத்துல பாருங்க. WILSMITH அழிக்கிறதுக்கு ரோபோட்டுகள் எல்லாமே வந்து ஒரு மினி வேன்ல பயணிச்சு வருது. இந்த வேனும் இந்த வேனும் ஒரே மாதிரி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த மனித வடிவில் இருக்கக்கூடிய ரோபோட்ஸ், ELONMUSK அறிமுகப்படுத்தின இந்த ரோபோட்டும் இந்த படத்துல வந்த ரோபோட்டும் ஒரே மாதிரி உருவமைப்பு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த டைரக்டர் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைச்சு படம் எடுத்தாரா, இல்ல ELONMUSK அந்த படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இதெல்லாம் உருவாக்கினாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. சரி, எது எப்படி இருந்தா என்ன, இது எல்லாமே நடைமுறைக்கு வந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் இந்தியாவுக்கு வந்தா இன்னும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் நம்ம ஊருக்கு நடைமுறைக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ that அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நல்ல டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then tata bye bye சொல்லிக்கிறது நான் உங்க ஆனந்த்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.